ஏய் மேக்ஸ்
ஏய், டூ படம் பாத்தியாடா?
ரொம்ப கஷ்டமா இருந்ததுல.
ச்சே வாடா, சூப்பரா இருந்தது தெரியுமா? போன சண்டே நான் கூப்பிட்டேன், நீ வரவே இல்லை.
சைலன்ஸ். இது என்ன கிளாஸா இல்ல சந்தை கடையா? தலை கொஞ்சம் யோசிக்கணும். வெளியே போங்க. அட சொல்றேன், வெளியே போங்க. பெல் அடிக்கிற வரைக்கும் யாரும் இங்க வரக்கூடாது, போங்க. ஏய் ப ப ப ப ப. ஏன்டா இங்க பாக்குறது? வெளியே போடா போடா. சே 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 சே, டென்ஷன் ஏத்துறாங்கப்பா. இந்த குள்ளன்ஸ் என்ன பண்ணாலும் மசிய மாட்டேங்கிறாங்களே. ஆளை வச்சு போட்டு தள்ளிடலாமா? ஐயோ வேணாம் வேணாம், தெரிஞ்சிருச்சுன்னா ஆபத்தாயிடும். நான் ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தேன் டி ஷர்ட் ஐஸ்கிரீம் எல்லாம் மூஞ்ச தூக்கி எறிகிற அளவுக்கு கோவமா இருக்கானுங்க. எப்படி உங்களை கரெக்ட் பண்ணலாம்? வேணாம் வேணாம்.
பாத்தி அந்த குண்டனை என்ன தென்னாவிட்டா படுத்துட்டு இருக்கான் பாரு.
சரி வா. டேய் குண்டா.
யாவா அவ? நீயா? அதானே பார்த்தேன், இந்த ஸ்கூல்லயே என்ன டா போட்டு கூப்பிடுற ஒரே ஆளு நீதான். அதுவும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் ஐயாவோட ரேஞ்சே தனி.
டேய், எப்பவும் உன்னோட ரேஞ்சு சாக்கடை ரேஞ்சு தான்.
ஏய் ரொம்ப பேசாத, நாஸ்தி ஆயிடுவேன்.
ஏய் ரொம்ப துடிக்காதடா. ஆமா, அடிக்கடி மாயா அங்கிள் வீட்டு பக்கம் போறியாமே, என்ன விஷயம்?
இது எப்படி இவங்களுக்கு தெரியும்? குள்ளன்ஸ் கும்பிட்டான்களா?
ஹலோ, கேட்டது காதுல விழலையா? பதில் சொல்லுடா. ஆமா, உனக்கு இந்த மாயாக்கள் வீட்ல வேலை?
நான் எங்க வேணா போவேன், என்ன வேணா பண்ணுவேன், அது என் பர்சனல் மேட்டர். அது கேட்க நீ யார்?
ஏய், எதுடா பர்சனல் மேட்ரு? அடுத்தவங்க வீட்ல போய் திருடுறது பர்சனல் மேட்ரா? இங்க பாரு பாலு, இன்னொரு தடவை நீ மந்திர புக்கு திருடவோ மாயாக்கள் கிட்ட மந்திரத்தை கத்துக்கவோ போன மவனே உன்னை காலி பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. இங்க பாரு பாலு, உன்னோட வாழுத்தனத்துல மூட்டை கட்டி வச்சுட்டு இனிமேலாவது திருந்தி வாழ பாரு, சரியா?
ஹலோ, என்ன விட்டா ஓவரா பேசிட்டு போற? என் வாழ்க்கைய எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். நீ ஒன்னும் அட்வைஸ் கொடுக்க வேணாம், போடி ப.
ஏய் என்னடி இவனுக்கெல்லாம் போய் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு, இவனோட கிறுக்கு புத்தி எப்பவுமே திருந்தாதடி. வாடி போலாம்.
ஆளையும் மூஞ்சியும் பாரு.
சரிதான் போடா.
போங்கடி போங்க. மாயா கிட்ட மந்திரத்தை கத்துக்கிட்டு பேராசை பூதத்தை அடிமையாக்கிட்டு உங்களுக்கு வைக்கிறேன்டி ஆப்பு.
இத பாருமா கௌரி, நீ என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் நான் சமாதானம் அடைய மாட்டேன். இந்த குள்ள பிசாசுங்க இருக்கானுங்களே, என்ன 10 பைசா கூட மதிக்கிறது இல்ல. அந்த தடிப்பையன் பாலு இங்க 2 தடவை வந்து கலாட்டா பண்ணிட்டு போயிருக்கிறான். அதை இவனுங்க என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை. அதை விட்டுட்டு உன்னை தேடி உன் பள்ளிக்கூடத்துக்கு வந்து உன்கிட்ட குய்யோ முய்யோன்னு குமரி இருக்கானுங்க. டேய், குருவை மதிக்காத சிஷ்ய இந்த உலகத்துல உருப்பட்டதா சரித்திரமே இல்லடா. டேய், என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதடா. நீங்க உருப்பட மாட்டீங்க, நாசமா போயிடுவீங்க. ஓடுங்கடா. டேய், நீங்க எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பண்றீங்கன்னு எனக்கு தெரியும்டா. நீங்க என்ன தகுடு தத்தம் பண்ணாலும், தலை கீழே நின்னாலும், ஏன் என் தலையே எடுத்தாலும் நான் சல்லி காசு உங்களுக்கு தரமாட்டேன். போடா.
அங்கிள், இப்ப எதுக்கு அவங்கள சும்மா திட்டுறீங்க? எனக்கு எதுவுமே புரியல.
அது இல்லம்மா, இந்த பயலுக என்னைக்கு இல்லாத திருநாளா சம்பளம் கேட்கறானுங்கம்மா. நான் கொடுப்பேனா? தர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஏன் அங்கிள்?
இவனுங்க கிழிக்கிற கிழிக்கி 3 வேளை சோத்த போட்டு கொட்டுறதே பெரிய விஷயம். இதுல வேற இவனுங்களுக்கு சம்பளம் வேற கொடுக்கணுமா?
நாங்க வேணா இங்க சாப்பிட்டுக்கிறோம். எங்களை பெத்தவங்க என்ன பாவம் பண்ணாங்க? நாங்க சம்பாதிச்சு பணம் அனுப்பினா தானே அவங்க சாப்பிடுவாங்க.
ஓஹோ, அப்படி ஒரு நினைப்பா? ஏன்டா அறிவு கேட்டவங்களா? உங்களை பெத்ததே தண்டம்னு தண்ணி தெளிச்சு எங்கிட்ட கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதுல நீங்க சம்பாதிச்சு அவங்களுக்கு கொடுக்க போறீங்களா? மூதேவிங்களா? அவங்க கிட்ட இருந்து புடுங்காம இருந்தாலே பெரிய விஷயம்.
அங்கிள், பாலு உங்களை வட்டம் போடுறானா அது உங்ககிட்ட இந்த மந்திரம் கத்துக்கிறதுக்காக இல்ல, உங்ககிட்ட இருக்கிற அந்த மந்திர புக்கை திருடுறதுக்காகத்தான்.
என்னது, மந்திரம் கத்துக்க போறானா? மந்திரம் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறானா?
என்ன பண்ணுவான்? கத்துக்கிட்டு வழக்கம் போல நமக்கு ஆப்பு வைப்பான்.
நான் கத்து கொடுத்தா தானே ஆப்பு வைப்பான், நான் அவனை கிட்டையே சேர்க்க மாட்டேனே.
அதான் அங்கிள் நாங்களும் சொல்ல வரோம், பாலு மேல பட்ட காத்து கூட இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. குறிப்பா உங்க மந்திர புத்தகத்தை நீங்க தான் பாதுகாக்கணும்.
அந்த பீப்பா பையன் பாலுவுக்கு பயந்து அந்த மந்திர புத்தகத்துக்கு கருப்பு பட பாதுகாப்பு படையா போட முடியும். அந்த புத்தகம் அந்த இடத்துல தான் இருக்கும். மீறி அந்த பையன் அதை வந்து தொட்டான்னு வச்சுக்க, தொட்ட கைய விளங்காம பண்ணிடுவேன் இல்ல. பயப்படாதீங்க.
எங்களுக்கு இது போதும், நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அப்ப நாங்க கிளம்புறோம் அங்கிள்.
போயிட்டு வாங்க. இந்த தடவை அந்த பையன் தப்பிக்கவே முடியாது. போங்க.
Bye uncle.
Bye Bye.
Bye uncle, bye.
வாங்கடா.
டேய், எங்க போறீங்க?
அங்க
போடா, காலைல டிஃபன் அள்ளி கொட்டீங்கல்ல, போய் துணி இருக்கு துவைங்க, அந்த பாத்திரத்தை துடைக்க வைங்க.
கொஞ்சம் தான் சாப்பிட்டோம்.
போங்கடா
போடா.
அந்த குண்டு பாலு வந்துருவானா? அவனை ஒரு வழி பண்றேன்.
பாலு, பாலு, பாலு தம்பி,
சே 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 சே, யார் யா கண்ட கண்ட நேரத்துல?
நான் தான் பேராசபூதம்.
யோ, நீ பாட்டு ஏதோ சொல்லி என்ன சுத்தல விட்ட. அங்க போய் பார்த்தா அந்த குள்ளர்ஸ் என்ன உள்ளே விடல. யோ, என்னோட மனுஷனா கூட மதிக்கலையா?
நீயே அவங்க கிட்ட சாதுவா பேசி பார்த்தியா?
சாதுவாவும் பேசி பார்த்தாச்சு, பூமியை பொளந்து உள்ள போயும் பேசி பார்த்தாச்சு. நம்ம பப்பு வேகல. ஹலோ, என்ன லுக்கு? முதல் தடவையா வாயால பேசி பார்த்தேன், மசியல. அதனால பொம்மைங்க, பலூன்ஸு, ஃபாரின் எக்ஸ்போர்ட் டிஷர்ட்லாம் வாங்கிட்டு போனேன்.
வாங்கிட்டாங்களா?
அதுல தான் ஒரு சின்ன சிக்கல். அதாலேயே வச்சு என்னை மொத்து மொத்துன்னு மொத்திட்டாங்க.
ஆ?
தாங்க முடியாம தான் நானா ஓடி வந்துட்டேன். இங்க பார், என்னால முடியாது. நான் செலவு பண்ண 2000 ரூபாவை திருப்பி கொடுத்துட்டு நீ வேற ஆள் செட்டப் பண்ணிக்கப்போ. ஹலோ, என்ன சிப்பு?
நான் கூட உன்னை என்னமோ வீராதி வீர சூராதி சூர சுப்பக்கா புருஷன் உன்னை நினைச்சேன். இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது நீ ஒரு உதவாக்கற வெத்து வேட்டு, எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன்னு. ச்சே, இத பார், நீ கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிக்க. உங்ககிட்ட வீணா பேசி என் நேரத்தை வீணாக்க நான் விரும்பல.
ஓஹோ, அந்த அளவுக்கு டெவலப் போயிட்டே நீ? இல்ல அந்த அளவுக்கு டெவலப் போயிட்டேன்னு கேக்குறேன். யார பார்த்து என்ன பேசுற? நான் டம்மியா? நான் உதவாக்கறையா? The great Balu உனக்கு கையாலாகாதவனா? ஏய், என்னோட அருமை பெருமை திறமை எல்லாமே உனக்கு தெரியாது.
போடா பாலு, அதை இப்ப எல்லாமே தெரிஞ்சு போச்சே. இனி என்ன புதுசா தெரிய வேண்டியது இருக்குது?
யோ வேணாம், நீ என்ன ரொம்ப கேவலப்படுத்திட்ட. இந்த பாலு களத்துக்குள்ள இறங்குனா கலக்கிடுவான்.
முதல்ல நீ பெட்டை விட்டு கீழே இறங்கு, அப்புறம் களத்தில் குதிக்காத பார்க்கலாம்.
எனக்கே வா. ஹலோ, நம்ம டீலிங் அப்படியே இருக்கட்டும். நான் மாயா கிட்ட மந்திரத்தை கத்துட்டு வந்து உன்னை ரிலீஸ் பண்றேன். ஆமா.
என்ன ரிலீஸ் பண்றேன்னு உடனே குஷி ஆயிட்ட? யோ, ஏனாலுமே கொஞ்சம் யோசிச்சு பாரியா.
உன்னை என்னால நம்ப முடியலையேப்பா. உன்னால அந்த குள்ளனுங்களையே ஒண்ணும் பண்ண முடியல. நீ போய் மாயா கிட்ட சேர்ந்து மந்திரத்தை கத்து என்ன வந்து ரிலீஸ் பண்ணி எதுவும் ஆக போறதில்ல.
இங்க பார், நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்ட. இது நல்லதுக்கு இல்ல. சரி, நீ கிளம்பு, நான் ஒர்க்கை முடிச்சதுக்கு அப்புறம் உன்னை வந்து மீட் பண்றேன்.
அப்படிங்கிற?
ஆமா, அப்படிதான்.
அதையும் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.
பாய் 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 பாய். ஆஹா, பேராச பூதம் நம்மளை இவ்வளோ கேவலப்படுத்திருச்சே. எப்படி நம்ம காரியத்தை கச்சிதமா முடிச்சாகணும். முதல்ல அந்த குள்ளன்ஸை காலி பண்ணணும். அதை எப்படின்னு யோசிக்கணும். யோசிக்கிறேன். No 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 no, this thing.
எங்குலக் கடவுளே, ஏகாந்த மூர்த்தியே, எங்கும் நிறைந்தவனே, உன்னையின்றி இக்கரங்கள் வேறு எவரையும் தொழுததில்லை, எம் மனம் வேறு யாரையும் நினைத்ததில்லை. இருந்தும் உன்னையே நம்பியிருக்கும் எங்களை ஏன் இப்படி சோதிக்கிறாய்? நீ சொல்லித்தான், உன் ஆசையோடுதான் பஞ்சபூதங்களை அடக்கி அடிமைப்படுத்தும் லீயின் தவத்தை தடுக்கும் முயற்சிகளை மூசா மேற்கொண்டான். ஆனால் நடந்தது என்ன? தொடர்ந்து 3 பஞ்சபூத தவங்களிலும் தோல்விகள். அந்த அக்கிரமக்காரன் லீக்கு தொடர் வெற்றிகள். ஏன் இது? ஏன்? சொல் தெய்வமே, சொல்.
என் ஒவ்வொரு அணுவிலும் உறைந்து என்னை வழிநடத்தும் எம் குல தெய்வமே, நாளுக்கு நாள் என் நம்பிக்கை நலிந்து கொண்டே வருகிறது. தோல்விகளால் சோர்ந்து கொண்டே இருக்கிறேன். பூத குலத்தை காக்க பிறந்த நான் அதன் அழிவுக்கு காரணமாகிவிடுவேனோ என்று பயப்படுகிறேன். லீயின் வெற்றி முழக்கம் என்னை நிலைகுலைய செய்கிறது. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? தொடர்ந்து 3 பூத தவங்களிலும் நான் தோற்க காரணம் என்ன? இது என் பிழையா? பூர்வ ஜென்ம பாவங்களா? லீயை என்னால் வெல்ல முடியாதா? சொல் தெய்வமே, வந்து சொல்.
வாழ்வாங்கு வாழவே வடிவெடுத்து வந்தவனே மூசா. மதிப்படி செய்தாலும் எதுவும் விதிப்படியேதான் நடக்கும். லீ 3 தவங்களிலும் வெல்ல வேண்டும் என்பது விதி.
இதையே நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு சொல்லவில்லை.
எதிர்காலம் எப்பொழுதுமே உயிர்களில் மிகப்பெரிய புதிர். அதை இப்படித்தான் நடக்கும் என ஆண்டவன் ஆரிடம் கூற முடியாது. கடவுள்களின் சத்திய பிரமாணத்தை மீறி யாருடைய எதிர்காலத்தையும் யாருக்கும் சொல்ல முடியாது. வேறென்ன வேண்டும் கேள்.
லீ 3 பூதங்களையும் அடிமைப்படுத்திவிட்ட இந்த நிலையில் நான் என்ன செய்ய வேண்டும்?
அடுத்து அவன் ஆகாயத்தவம் செய்வதற்கு முன்னாடியே நீ ஆகாயத்தவம் செய்து ஆகாயத்தை நீ அடிமைப்படுத்து. இதை அறியாத லீ ஆகாயத்தவம் செய்து தோற்பான். அப்படி தோற்றால் அவன் வென்ற பூதங்கள் அவனை விட்டு விலகும். அவன் சாதாரணமாகி விடுவான். பின் அவனை வெல்வதும் கொல்வதும் எளிது. நான் வருகிறேன்.
மூசா, தெய்வம் சொன்ன மாதிரியே சீக்கிரமே நீ ஆகாயத்தவம் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணலாமா?
சரி தாத்தா.
ஐயோ, ஒரு தவறு ஒட்டுமொத்த தோல்விக்கும் வழிவகுக்குதே. நான் என்ன செய்வேன்?
எல்லாம் அந்த ஒற்றனால வந்த வென குருவே.
ஆமா, அவன் போய் சொல்லித்தான் அந்த மூசாவும் அலாவுதீனும் என் எல்லா வேலைகளையும் முந்துகிட்டு செய்யறாங்க.
அந்த ஒற்றனை அழிக்கிற பொறுப்பத்தான் என்கிட்ட விட்டுட்டீங்களே, அந்த கவலையை விடுங்க குருவே. மூசா அவன் தெய்வம் சொன்னபடி அட்வான்ஸா ஆகாயத்தவம் மேற்கொள்ள போறானா. அதை என்ன பண்ண போறீங்க, எப்படி தடுக்க போறீங்க, அதை பத்தி யோசிங்க.
ஒண்ணுமே புரியலடா மங்கி. அப்படி அவன் ஆகாயத்தவம் பண்ணி ஆகாயத்தை அடிமைப்படுத்திட்டா?
ஒட்டுமொத்த ஆகாயத்துக்கு கீழே நாம எங்கேயும் இருக்கவும் முடியாது, ஓடி ஒளியவும் முடியாது.
முட்டாள், எப்போதும் ஓடுறதை பத்தியும் ஒளியறதை பத்தியும் மட்டுமே யோசி.
அவன் ஜெயிச்சுட்டா வேற வழி
ஒருவேளை அவன் ஜெயிச்சிட்டா நாம அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற நீரு, நிலம், காற்று இந்த 3 பூதங்களும் நம்மளை விட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த மூசா நம்மளை தேடி வந்து பீஸ் பீஸ் ஆக்கிட்டு போயிடுவான்.
தெரியுது இல்ல, அப்புறம் என்ன பண்ணலான்னு சீக்கிரம் யோசிங்க குருவே.
டேய், இது நான் யோசிக்காம நீயா தீர்வு சொல்ல போற? உதவாக்கற பட்லி.
அலாவுதீனும் மூசாவும் ஒற்றனை அனுப்பி நம்மை வே பார்த்திருக்கிறார்கள். நம் திட்டங்களை எல்லாம் முன்னதாகவே அறிந்து கொள்கிறார்கள். கடந்த தவங்களிலும் அவர்கள் அப்படி அறிந்துதான் நமது தவங்களை தடுக்க முயன்றார்கள். இப்போது ஒரு படி முன்னே போய் எனக்கு முன்பாகவே மூசா அவன் தெய்வ துணையோடு ஆகாயத்தவம் மேற்கொள்ளப் போகிறானாம். அப்படி அவன் மேற்கொண்டு ஆகாய பூதத்தை அடக்கிவிட்டால் மற்ற பூதங்களை நான் அடக்கியும் என்ன பிரயோஜனம்?
பதறாதேலி, பதறாத காரியம் சிதறாது.
சிக்கலை நினைத்தால் சித்தம் கலங்குகிறது பட்லி.
நித்தம் என்னை வணங்கும் முன்னை எப்படி நான் சித்தம் கலங்க விடுவேன்? மனமிருந்தால் மார்க்கம் உண்டு லீ ஸ்வாங்.
மார்க்கம் வேண்டிதான் நான் உன் முன் வந்து நிற்கிறேன் பட்லி.
தர்க்கம் தாண்டித்தானே மார்க்கம்.
தர்க்கம் தாமதத்தை ஏற்படுத்துகிறதே.
தாமதம் நிதானத்தை உருவாக்கும்.
நிதானத்தின் எல்லை நீண்டால் வெற்றியின் நிழலை கூட நெருங்க முடியாது.
எல்லா எல்லைகளும் என்னால் தீர்மானிக்கப்படுபவை.
அது உன் தெய்வ தத்துவம். உன் மகத்துவம் அறியாதவன் அல்ல நான்.
அப்படியானால் நான் சொல்வதை நீ கேள். நீ வெள்ளிக்கிழமை வரை காத்திராமல் நாளையே நீ உன் ஆகாய தவத்தை மேற்கொள்.
அதெப்படி? வெள்ளிக்கிழமை தவத்தை மேற்கொண்டால்தானே தவத்தால் பூதங்களை அடிப்பணி வைக்க முடியும்.
என் அனுகிரகத்தால் வெள்ளிக்கு உண்டான பலன் வியாழனன்றே உனக்கு கிடைக்கும்.